வணக்கம், இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷான். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் இன்று தங்கத்தின் விலையில் மாற்றம். எரிபொருட்களுக்கான வரி தொடர்பில் அரசாங்க தரப்பின் அறிவிப்பு. காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. தங்க பிஸ்கட்டுகளுடன் கட்டுநாயக்கவில் சிக்கிய இலங்கை தொழிலதிபர். இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் செய்தால் தொழிற்சங்க போராட்டம், மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. வளர்ப்பு கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கி விற்பனையில் ஈடுபட்ட குழு சிக்கியது.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,10,154 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் ஒன்றின் விலையானது 35,640 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,85,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்க கிராம் விலையானது 32,670 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,61,400 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலையானது 31,190 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய நிலவரத்தின்படி 2,49,500 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருளுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என அரசாங்க தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெற்ற கடன்களை முழுமையாக திருப்பிச் செலுத்தும் வரை வரிகள் நீக்கப்பட வாய்ப்பில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அத்தகைய வரிச்சலுகை வழங்கப்பட்டால் அரசாங்கம் தமது கடன் திருப்பிச் செலுத்தும் கடமைகளை நிறைவேற்ற முடியாது என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட விசேட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் உயர்தர பரீட்சைகள் நவம்பர் 11ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுமாசினி இந்திய குமார லியனகே அறிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் மற்றும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும். இதன்படி இணையத்தினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சலுகை காலம் எந்தவொரு காரணத்தை கொண்டும் மேலும் நீடிக்கப்படாது என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்த இலங்கை பயணியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கார் உதிரி பாகங்களில் மறைத்து வைக்கப்பட்ட 408 பவுன் எடையுள்ள 28 தங்க பிஸ்கட்டுகள் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவற்றின் பெறுமதி 11 கோடியே 50 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிலாபத்தைச் சேர்ந்த 58 வயதான தொழிலதிபர் கார் உதிரி பாகங்களுக்கான உரிய வரிகளை செலுத்தி விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயற்சித்துள்ளார். எனினும் தொழிலதிபர் தொடர்பில் கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு அவரை கைது செய்தனர். சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த தங்க பிஸ்கட்டுகளை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வைத்தியர்களின் இடமாற்ற செயற்பாட்டில் ஏற்பட்ட முறைகேடுகளை திருத்துவது தொடர்பாக சுகாதார அமைச்சருடன் எட்டப்பட்டுள்ள இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த சில மாதங்களாக சுகாதார அமைச்சருக்குள் வைத்தியர் இடமாற்ற பட்டியல்களை தயாரித்தல், இடமாற்று உத்தரவுகளை செயல்படுத்துதல் மற்றும் வைத்தியசாலைகள் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புதல் ஆகிய செயற்பாடுகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் விளைவாக எழுந்துள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் சுகாதார அமைச்சர் அளித்த வாய்மொழி வாக்குறுதிகளை செயல்படுத்த தவறுகின்றமை தங்கள் சங்கத்திற்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது குறித்து சுகாதார அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் அதன் நிறைவேற்றுக் குழுவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. வேலணை பிரதேசத்தில் கால்நடை பண்ணையாளர்களின் வளர்ப்பு கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கி யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பிற இடங்களுக்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு சென்று விற்பனை செய்து வந்த திருட்டு கும்பல் ஒன்று வேலணை பங்களாவடியில் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு நையப்படைக்கப்பட்டு ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தின் போது 20 வயதுடைய இளைஞன் ஒருவனே பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வேலணை பிரதேசத்தில் அண்மை காலமாக பெறுமதிமிக்க வளர்ப்பு கால்நடைகள் திருட்டு போகும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பண்ணையாளர்கள் பெரும் பொருளாதார இழப்பையும் சந்தித்து வரும் நிலை காணப்படுகின்றது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடுகள் வழங்கியும் திட்டமிட்ட இந்த திருட்டுச் சம்பவங்களை கட்டுப்படுத்துவதில் பெரும் சவால் இருந்து வந்துள்ளது. இதனையடுத்து பொதுமக்கள் தமது கால்நடைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேலணைக்கு வரும் சந்தேகத்திற்கிடமான வாகனங்கள் மற்றும் நபர்கள் தொடர்பில் கண்காணிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை பட்டாரக வாகனம் ஒன்றில் 5 பேர் அடங்கிய கும்பல் ஒன்று சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடியதை அவதானித்த மக்கள் குறித்த நபர்களை பிடிக்க முயன்ற போது அவர்கள் தப்பியோட முயன்றுள்ளனர். நிலைமையை சுதாகரித்துக் கொண்ட மக்கள் பட்டாரக வாகனத்தை மறைத்து அதிலிருந்த ஒருவரையும் இறைச்சியாக்கப்பட்ட மாட்டுடன் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
ஏனைய நால்வர் தப்பியோடிய நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.